வெல்கம் டு பால கார்ஸ் இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா டொய்டாவில் பாச்சுனர் அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம் மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் வீரியன் பார்த்தீங்கன்னா ஃபோர் இன்டூ டூ ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும் இது ஒரு டீசல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது எஃப்சி லெவலில் இருக்குது இந்த காரோட பிரைஸ் என்ன சொல்லுவாங்கன்னா பதினாறு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க குறைக்க பேசி இந்த காரை பைப் பண்ணுற சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பார் ஷேரிங் பருண்டோ ஏபிஎஸ்சி ஏர் பேக் ரெண்டு ஏர் பேக் வந்துடும் அழகு வீல் டச் ஸ்கிரீன் வந்துடும் பார்க்கிங் சென்சார் இருக்குது ரிமோட்டாக வந்துடும் சீட் கவர்லாம் மரியாதையானிக்கோ தான் போட்டுக்கு டய டயர் பண்ணி பார்த்தீங்கன்னா போர் டயர் ஒரு எழுவ பிரச்சனை வச்சு நல்லாயிருக்கும்னு இருக்காங்க கார் பார்க்குற இடம்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார் சி அப்படிங்கிற அப்படிங்க இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் முப்பத்தொம்பது பிஎம் பதினெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்கு அப்படின்னு இருக்காங்க ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இது ஒரு டீசல் தான் காரோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா பதினாறு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரருவா சொல்கிறாங்க ரேட் குறைக்க முடியும் சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் பலகார் சேர்ந்தெல்லாம் சப்ரேட் பண்ணிக்குங்க தேங்க்யூ பார் வச்சிங்க